உன்னருளே என்னுளத்தில் கருத்தாய் மாறி உருண்டுருண்டு வார்த்தைகளாய் கவிகளாகி சின்மயமாய் என்னறிவை மாற்றிக்கொண்டு சிறப்புடைய நீரோடை போல ஓடி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். கண்ணை திறந்துக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தயக்கம் படுறோம்ல, எதுக்கெடுத்தாலும் ஒரு விஷயத்தில் தயக்கப்படுறோம்ல, அது வந்து கூடாது. அப்போ அந்த மாதிரி செய்கிறனால நமக்கு நிறைய நஷ்டம் தான் கிடைக்கும். அதை பற்றிய ஒரு கதை இப்போ பார்க்க போகிறோம். எதை பற்றி கதைப்பா? தயக்கம். நேர் நிமிர்ந்து உட்காருங்க. தயக்கம் பற்றிய ஒரு கதை வந்து சொல்ல போகிறேன். இதை நல்லா கவனமாக நீ கவனிச்சின்னா இதோடைய விளக்கம் நல்லா உங்களுக்கு புரியும். நீங்கள் எதுக்கெல்லாம்ப்பா தயக்கப்படுவீங்க? தயக்கம் எதுக்கு சொல்லுவீங்க? எதுக்கு தயக்கப்படுவீங்க? இப்போ மிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இதை எடுத்துகிட்டு வான்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன செய்வீங்க? தயக்கப்படுவீங்களா? ஏ இந்த இது பதில் சொல்லு. என்னப்பா மிஸ்டர் ஏதாவது சொல்லணும்னா தயக்கப்படுவீங்க. ஏதாவது கொஸ்டின் தெரிஞ்சாலும் என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சாலும் என்ன செய்வீங்க? சொல்ல மாட்டீங்க. ஏன்? அதுக்கு என்ன காரணம்? தயக்கம். ஒரு விஷயம் வந்து நீங்கள் நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதை வந்து சொல்கிறதுக்கு என்ன செய்வீங்க? தயக்கப்படுறீங்க. அதனால நமக்கு வந்து நஷ்டம்தான் கிடைக்கும், லாபம் கிடையாது. அதுக்கான ஒரு கதை பார்த்தீங்கன்னா, தாய்க்குருவியும் குட்டி குருவி பற்றி கதை. அப்போ அந்த ஒரு குழந்தை வந்து எதுக்கெடுத்தாலும் தயக்கப்பட்டுட்டு இருந்துச்சா, அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து சும்மா சொன்னால் அதுக்கு புரியாதுன்னு அவங்க அம்மா என்ன பண்ணுச்சான், எந்த விஷயத்தில் தயக்கப்படக்கூடாது, அதனால நமக்கு நஷ்டம் கிடைக்கும், எந்த நம்ம தேவையான விஷயத்துக்கு நம்ம தயக்கம் இல்லாமல் இருந்து நம்ம நேரடியாக சொன்னாதான் நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கும் சொன்னதுக்கு அந்த குருவிக்கு புரியலையாம். சரி வா, உனக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாய் குருவி அந்த குட்டி குருவியை கூட்டிகிட்டு போச்சான். ஒரு ஆற்றங்கரையோரம் போச்சான். எங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே ஆற்றங்கரையில் என்ன பண்ணுச்சுன்னா, தாய் குருவி எச்சில துப்புச்சா. எதை துப்புச்சா? எச்சிலா. எச்சில துப்பி கொஞ்சம் நேரம் ஓரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்துச்சான். அப்போ அந்த சிற்று அலைகள் இருக்குல்ல, சிற்று அலைகளில் கரைஞ்சு போச்சான். கரைஞ்சு போனோடனே அந்த தாய்க்குருவி வந்து கேட்டுச்சான் அந்த நதிட்ட, என்னட்ட என்னுடைய எச்சில கொடு அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ அது சொல்லிச்சான், நான் எப்படி எச்சில கொடுக்க முடியும், எச்சில் வந்து கரைஞ்சு போச்சுல அப்படின்றதுக்கு அது சொல்லிச்சான், என்னுடைய எச்சில் தான் வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். என்னால் முடியாது, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு மீன் தரேன்னு சொல்லிச்சான். என்ன தரேன்னு சொல்லிச்சான்? மீன். சரின்னு சொல்லிட்டு அந்த மீன் என்ன பண்ணிடுச்சான், வாங்கிக்கிட்டு வேகமாக பறந்து போச்சான். பறந்து போய் ஒரு விவசாயி வீட்டில் வந்து உட்காந்துச்சான். அந்த கூரைக்கிட்ட உட்காந்து திண்டில் உட்காந்துருச்சான். உட்காந்துட்டு அந்த மீனை வந்து அந்த திண்டு மேலே வச்சுட்டு ஒளிஞ்சுக்கிச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து யார் வந்தாங்கன்னா அந்த அந்த விவசாயியுடைய மனைவி வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மீனை கொண்டு போய் எடுத்துகிட்டு போய் சமைச்சிட்டாங்களாம். சமைச்ச பிறகு இது கொஞ்ச நேரம் கழித்து வந்துச்சான். வந்து அந்த விவசாயி மனைவிட்ட கேட்டுச்சான், நான் இங்கே வச்சுருந்தேனே மீன், அது எங்கே அப்படின்னு கேட்டுச்சான். நான் சமைச்சிட்டேனேன்னு சொல்லவும், இல்லை எனக்கு மீன் தான் வேணும் அப்படின்ச்சான். என்கிட்ட மீன் கிடையாது, அதுக்கு பதிலாக ஒரு கயறு தரேன் அப்படின்ச்சான். என்கிட்ட வந்து வலுவான ஒரு கயறு இருக்குது, அதெல்லாம் அதுக்கு பதிலாக தரேன்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போச்சான். கயரை வாங்கிட்டு போயிடுச்சான். அது வாயிலே கவிட்டு போச்சான். அப்போ ஒரு இடத்துல கிணத்தடியில் வந்து தண்ணி இறைக்கிறக்கூடிய கயிறு என்ன ஆகி போச்சு, அந்து போச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து கயிறு தேவைப்பட்டுச்சு. அப்போ இது என்ன பண்ணுச்சான், அவங்கள்ட்ட போய் கேட்டுச்சான், என்ன அவங்களுக்கு கயிறு வேணுமா கேட்கவும் வேணும்னு சொல்லிட்டாங்களாம். இது என்ன பண்ணுச்சுன்னா கயிறை வச்சுட்டு அங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிச்சான். அவங்ககிட்ட நேரடியாக கேட்கல, அவங்களுக்கு தேவைங்கிறத உணர்ந்து அந்த கயிறை வச்சுட்டு போயிடுச்சான். சரி கயிறு கிடைக்குதேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த இதில் வந்து கிணத்துல இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாளியில் கட்டி தண்ணி இறைச்சிட்டாங்களாம். தண்ணி இறைச்ச பிறகு அந்த குருவி தாய்க்குருவி வந்து கேட்டுச்சான், நான் இங்கே வச்சிருந்த கயிறு எங்கே அப்படின்னு கேட்டுச்சான். அதுதான் நான் கட்டி தண்ணி இறைச்சிட்டேன்னு சொல்லவும் எனக்கு கயிறு வேணும் அப்படின்ச்சான். என்னடா இது வம்பா போச்சு, கயிறு எப்படி கொடுக்குறது, நம்ம வந்து தண்ணி இறைக்க வேணும்ல, நீ மறுபடியும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அது சொல்லிச்சா, என்கிட்ட வந்து அப்படி கயிறு கிடையாது, நான் அவுத்து தர முடியாது, அதனால என்கிட்ட விலை உயர்ந்த ஒரு நெல் கதிர் இருக்குது, என் வீட்டுக்கு தெரியாமல் நான் உனக்கு ஒரு படி தரேன்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணிச்சான், அந்த நெல் கதிரை வாங்கிக்கிட்டு போச்சான். நெல் கதிரை வாங்கிட்டு போய் என்ன பண்ணிச்சான், அங்கே போய் ஒரு இடத்துல விவசாயி, அந்த நாட்டு ராஜா வந்து ரொம்ப வந்து மக்கள் மேலே ரொம்ப வந்து கருணை உள்ளவர். அவர்னா அதனால என்ன பண்ணுறாருன்னா மக்களை எப்பயுமே நேரடியாக சந்திக்க வருவாராம். வந்து அந்த எப்படி நீ விவசாய நிலையெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, மக்களுக்கு எப்படிலாம் எல்லாம் நல்லா நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்பாராம். அப்போ இதை என்ன பண்ணுச்சான், இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு படி நெல்லை வந்து என்ன பண்ணிருச்சான், அந்த நெல் கதிரி விசேஷமான நெல் இல்லையா, அதை கொண்டு வந்து அந்த இடத்துல ராஜா பார்வையில் படுற மாதிரி வச்சுட்டு ஒளிஞ்சுக்குச்சான். ஒளிஞ்சிக்கிற பிறகு என்ன பண்ணுச்சுன்னா ராஜா என்ன பண்ணார், அதை வந்து ஒரு விவசாயிகிட்ட கொடுத்து நெல் வந்து விளைய வைக்க சொல்லிட்டாராம். கொடுத்த பிறகு அவர் என்ன பண்ணிட்டாரு, நெல் கதிரை எடுத்து போய் அது விளைய வச்சுட்டு அதை வந்து போட்டாராம், அந்த நிலத்துல போட்டு விதைச்சிட்டாராம். விதைச்ச பிறகு இது மெதுவாக வந்து ராஜாவை கேட்டுச்சான், நான் இங்கே என்னுடைய நெல் கதிர் வச்சுருந்தேனே அது எங்கன்னு கேட்டுச்சான். இப்போ தான் நான் எடுத்து நெல்லை விதைக்க சொன்னேன் சொல்லவும் எனக்கு நெல் கதிர் வேணும் அப்படின்ச்சான். விதைச்ச நெல்லை எடுத்து தர முடியாது அப்படின்னு சொல்லவும், சரி அப்போ வந்து நான் எனக்கு உனக்கு ஏதாவது ஒன்று தர்றேன், நீ என்ன வேணும் கேளுன்னு தர்றேன்னு சொல்லக்கு அது என்ன சொல்லிச்சான், எனக்கு வந்து உங்களுடைய ராஜ்யத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக நான் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுச்சாம். கேட்கவும் ராஜா சொன்னார், ஒரு நாள் தானே இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாராம். இதெல்லாம் கேட்கும்போது குருவிக்கு என்ன ஆச்சு, ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்துச்சாம். அதே மாதிரி என்ன பண்ணுச்சுன்னா, அந்த குருவி போய் என்ன பண்ணுச்சான், அரசவையில் அந்த அரியணையில் போய் உட்காந்துருச்சான். உட்காந்து ஒரு நாள் அரசவை இருக்கணும் இல்லையா? அப்போ சொல்லிச்சா, எங்களுடைய பறவை இனத்துக்கு ஃபுல்லாமே உணவுகளை எப்பயுமே கிடைக்கிற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஆணையிட்டுச்சான். ஆணையிட்ட பிறகு அது செயலுக்கு வந்துடும்ல. அப்போ ஒரு நாள் முடிஞ்சானே வந்துருச்சான். வந்துட்டு அது முடியிறக்குள்ளே என்ன பண்ணுச்சான், இவங்க குட்டி குருவி கேட்டுச்சான், என்னம்மா நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்டீ அப்படின்னா. அப்போ முடித்த பிறகு அந்த குருவி சொல்லிச்சு, பார்த்தியா நான் தயக்கம் இல்லாமல் நான் வந்து கேட்டதுனால எனக்கு என்ன ஆகிப்போச்சு பார்த்தியா, நான் ஒரு ராஜாவாக ஆறக்கூடிய அரியணையில் உட்காரக்கூடிய அந்த அதிகாரமே எனக்கு கிடச்சிருக்கு. அப்போ எந்த விஷயத்துக்கு தயங்கணுமோ அதுக்கு தயங்கணும். எச்சில். அப்போ தயக்கம் வந்து தயங்காமல் அது கேட்டனால என்ன ஆகிப்போச்சு, ரெண்டாவது அதுக்கு என்ன கிடச்சிச்சு, மீன்லேருந்து என்ன கிடச்சிச்சு, கயறு. கயர்லேருந்து என்ன கிடச்சிது, நெல். நெல்லுலேருந்து அரியணை. அப்போ சாதாரண எச்சிலேருந்து எதுக்கு போயிட்டான் அந்த குருவி போயிடுச்சு அரியணைக்கு. அப்போ அது எது இல்லை, அதுட்ட தயக்கம்ங்கிறது இல்லை. தயக்கம் இல்லாதனால அது என்ன செஞ்சுச்சு, பெரிய ஒரு சாதனையே பண்ணிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் இந்த இதில் வந்து எனக்கு மேக்ஸ் வராது பயப்படுறீங்களா, ஒரு தயக்கப்படுறீங்க, ஒரு மிஸ்ட்டை பேசுகிறதுக்கு தயக்கப்படுறீங்க, ஒரு விஷயத்துக்கு வந்து யார் யாராவது கேட்டாலும் இப்போ கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் தயக்கப்படுறீங்களா, சரியோ தப்போ நம்ம எந்திரிச்சு அதை சொல்லணும். அதே நேரத்தில் என்னென்னா, எந்திரிச்சு எந்த நேரம் வேணாலும் நம்ம ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவையான சமயத்தில் எந்திரிச்சு நாம் எது கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும். எதுக்கெடுத்தாலும் மிஸ் கேட்குறாங்களேங்கிறக்காகவும் நம்ம சொல்லக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் நம்ம பேசிகிட்டே இருக்கக்கூடாது. அப்போ வந்து அந்த தயக்கத்தை விடும்போது அதுக்கு என்ன கிடச்சிருக்கு, வெற்றி கிடச்சிருக்குல்ல. அப்போ அதே மாதிரி நீங்களும் எந்த ஒரு விஷயத்துலையும் தேவையில்லாமல் தயக்கப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா என்ன கிடைக்கும், தோல்வி தான் கிடைக்கும், வெற்றி பெற முடியாது. சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.